முட்டாத்தனமா, பேத்தனமா, கிறுக்குத்தனமா, கேனத்தனமா, மெண்டல்தனமா பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு நல்லா தெரியும். அதுல அடிமுட்டாள்தனமா பேசக்கூடிய ஒரு புது பேஷண்ட் ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க.
இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு Saattai thuraimurugan இணைந்திருக்கிறார். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல்.
வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு.
எப்படி இருக்கீங்கன்னா?
நல்லா இருக்கு.
இவனா? டேய் திரும்ப வைக்க விடா.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு Vijay அவர்கள், அவர் மீதான அவர் கட்சியின் மீதான விமர்சனங்கள் அப்படிங்கிற கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman ரொம்ப காட்டமா வச்சிருந்தாரு.
பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
அது பேர் வன்மம். கக்கு கக்கு கக்கீரு கக்கு கக்கு உள்ளது பூரா கக்கு.
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு.
நினைச்சா பெட்ரோல் பங்க்ல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது.
நேற்றைய அவருடைய பிறந்தநாள் அன்று வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
எனக்கு பிறந்த நாள்.
ஐயோ பிறந்த நாளா? தெரியுமா முருகா, மனித பிறவிகளை படைச்ச நீ இப்படியும் ஒரு பிறவியை படைச்சிருக்க. இந்த பிறவி மேல கடைசி வரைக்கும் ஒரு தூசு துரும் படாம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
வாழ்த்தை ரொம்ப சாதாரணமா தான் ஒரு அண்ணனுக்கு தம்பி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணுமா, இல்ல ஏதோ ஒரு சமாதான தூது முயற்சியா இதை பார்க்கணுமா?
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
இல்ல, இந்த வாழ்த்தை பார்க்கிற பொழுது பிடல் காஸ்ட்ரோவுக்கு வந்து சேகோரா வாழ்த்தியது போல, யாசர் அராபத்துக்கு ஹோசிமின் வாழ்த்தியது போல எடுத்துக்கணுமா? அப்போ
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றீங்க?
இல்ல, உங்களுக்குள்ள ஒரு முரண் இருந்துச்சு, அதுக்கு நடுவுல ஒரு வாழ்த்தை போடுறாரு. அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
கோட் படத்துல ஒரு பாட்டு பண்ணாரு, மைக்கை கையில் எடுக்கட்டுமான்னு. அந்த லைனை வச்சு Vijay கையில இருக்கிற மைக் எங்க சின்னதான்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் ஓட்டுக்கு பிச்சை ஏத்தீங்க.
தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
முரண்ங்கிறது வந்து கொள்கை முரண் தான்.
கூறு கெட்டவன்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
நீங்க எழுதி தரீங்களா இல்லனா அவருக்கு என்ன கொள்கைன்றது நீங்க எழுதி தரணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க எழுதி தர போறோம்.
அப்புறம் எதுக்குங்க உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை? அவர் ஒரு ட்ராக்ல போட்டா நீங்க ஒரு ட்ராக்ல போங்க.
என்ன புரிதல் Vijay அவர்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல.
பாருங்க சார், எப்படி எல்லாம் பிரச்சனையை கொண்டு வராங்க. இந்த கொலகார கும்பல்ட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க சார்.
அதெல்லாம் போன முறை அலைபேசியில் அழைச்சு அண்ணன் Seeman வாழ்ந்தாரு. இப்போ வந்து ஒரே கூட்டத்துல அண்ணன் Seeman சகோதர சீமானா மாறி இருக்காப்ல.
அப்படின்னா அவங்க உங்களை ஒரு ஆளா கூட மதிக்கலன்னு அர்த்தம்.
நாம கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய யாராவது ஒருத்தர் பதில் சொல்லட்டும்.
நீ யார் நைனா, நீ எங்கிருந்து வந்த?
அந்த மேடையில திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து நீங்க விமர்சனம் பண்ணீங்க, சரி, பாஜக குறித்து விமர்சனம் பண்ணீங்க, எதற்காக அண்ணன் Seeman அவர்களை மறைமுகமாக Vijay அவர்கள் தாக்கினார்?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
தாக்க வேண்டிய தேவை இல்லை.
எனக்கு முன்ன அடிக்கணும் ஆசையாயா? மறைச்சு மறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிறா?
தம்பிக்கு நான் தனிப்பட்ட முறையில் அறிவுரை சொல்லியிருக்கேன். அரசியல் என்பது கொஞ்சி கொஞ்சி கடிக்கும் மீண்டக்கூடிய குளம் இல்லை தம்பி, முதலைகள் இருந்திருக்கக்கூடிய இடம். அதனால ஒவ்வொரு அடியும் கவனமா வைக்கணும் அப்படிங்கிறத நேர்லையும் சொன்னேன், இப்போதும் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
பச்சை மண்ணுப்பா நீ. எப்பா இது சாதாரண ஊர்லப்பா, இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும், ரத்த பூமி.
அக்டோபர் இருபத்தி ஏழு காலை பத்தரை மணி. அப்படியே கட் பண்ணுங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு மாலை ஆறு மணி Vijay பேசுறாரு. தம்பி இது ஒன்றும் சாதாரண இடம் இல்லை அப்படின்னு சில பேர் நமக்கு அட்வைஸ் பண்றாங்க. இது வந்து கொடுமையான முதலைகள் இருக்கக்கூடிய அகழி, இதுல நம்ம வந்து பார்த்து பார்த்து காலில் வைக்கணும்னு சொல்றாரு. இது யாரு சொன்னது?
வேற யாரு? நான் தான்.
இந்த பாண்டிய மன்னன் யாருங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, இல்ல படிச்சவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒண்ணுங்க, ரொம்ப கெட்ட பையன் சார் பாண்டிய மன்னங்கிறாரு. தலையாலங்கானத்தை சிறுவன்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியல.
ஸோ இந்த மாதிரி தாங்க நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிய சமூக சமூக வலைத்தளங்களை ஓக்காதுன்னு இந்த மாதிரிலாம் பதிவுகள் போட்டுக்கு இருக்கிறாங்க.
அது சங்க இலக்கியத்துல எந்த பக்கத்துல வந்து தெரியல. இப்ப அவர் சொல்லிட்டாரு, நான் போய் சங்க இலக்கியத்தை ஒன்னாவது பக்கத்தை படிக்கிறதா ஒன்பதாவது பக்கத்தை படிக்கிறதா?
வரலாறு நாம் தமிழர் தம்பிகளுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வரலாறுலாம் கரைச்சு குடிச்சு பிஹெச்டி முடிச்சு தீசிஸ் சப்மிட் பண்ணவங்க.
தனிப்பட்ட முறையில் கொடுத்த அறிவுரைய நம்மளை பயமுறுத்துறதுக்காக Seeman சொல்றாருன்னு சொல்லி மேடையில போய் பேசுறாரு.
இல்ல இவர் அடிக்கிற கமிஷனர் சொல்லவா, இல்ல உண்மையை சொல்லக்கூடாது என்ன மிரட்ட சொல்லவா?
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
அது மட்டும் இல்ல, சீமான கார்னர் பண்றதுக்கு அது ஒன்றும் அது அது மட்டுமே காரணம் கிடையாது. இந்த கொள்கை முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சியோட கொள்கை.
ஏன் இந்த பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Vijay அவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. தமிழ்நாட்டில் முதன்மையான ஊடகவியலாளர்கள் யூடியூபர்ஸ், நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு ஊடகவியலாளர் கேள்வி கேட்டிருக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, நான் சீமானை தான் ஃபாலோ பண்றேன்.
நீ பார்த்த
Vijay சொல்லியிருக்காரா?
Vijay சொன்னது.
பொய் சொல்றது ஏக்கர் கணக்கிலேயா சொல்றது.
தமிழ்நாட்டில் Seeman அவர்கள் எடுத்து வைக்கிற அரசியல் வந்து இளைஞர்கள்ட்ட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஓ தெரியுமே.
நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நம்ம அன்னை குடிகாரன் சீமான கீழங்கொப்பை நண்டு வருத்துட்டு இருக்காரு பாரு அப்படின்னு மாதிரி குனிய வச்சு
Seeman அவர்கள் வந்து தம்பியா வர்றாரு, தளபதியா வர போறாரு, நம்ம முன்வைக்கிற அரசியலுக்கு வந்து அவர் பலம் சேர்த்தாருன்னா நம்ம சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற மண்ணில் தான் இருந்தாங்க. அதான் யதார்த்தமான உண்மை. Vijay அவர்கள் அந்த நிலைப்பாடுல தான் இருந்தார்.
அண்ணன் இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருப்பேன், தம்பி எப்ப வேணாலும் வந்து என் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருந்த Seeman அவர்களுக்கு
ஏப்ரல் ஃபூல்
Vijay அவர்கள் டாடா பாய் பாய் காட்டிட்டு தனியா வந்து போயிட்டாரு.
கேலியா பாக்குறாரு, நம்ம ஒன்றும் மாற்று கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்த வரல, எக்ஸ்ட்ரா லக்கேஜா வரல. யார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்?
எது குழப்புறது, எது உண்மைக்கு புறம்பானது, உருட்டு பொய் இல்லைன்னா நம்மள குழப்புறது, இந்த மாதிரி இதுல ஏதாவது ஒன்னாதான் இருக்கும்.
எல்லார்ட்டும் இருக்க நன்மைகளை நம்ம எடுத்துக்கிறோம், கெட்டதை எடுத்துக்கிட்டோமா, கெட்டதை பேசுறோமா? இல்லையே. பிஜேபி எதிர்க்கிறோம், திமுக எதிர்க்கிறோம். எங்களுக்கு இந்த ரெண்டு பேர் தான் எதிரி, மற்ற யாரும் எதிரி இல்லைன்னு அவங்க இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
கழுதைக்கு பேரு கௌசிக்.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுல கொள்கையை உருவாக்கிய தலைவன் பக்கம் மக்கள் நிற்பாங்களா, இல்ல குளப்படியை உருவாக்கினவன் பக்கம் மக்கள் நிற்பாங்களாங்கிறது களத்துல பார்க்க போறாங்க.
பேசுற ஒரு தலைவனை எப்படிங்க நம்ம மக்கள்லாம் கண்டுக்காம விட்டாங்க? ச்சே, சரியான ஒரு சிந்தனை கொண்டவர், எவ்வளவு நல்ல கொள்கைகள் சித்தாந்தங்களை கொண்டவர். ச்சே, நம்ம தமிழ் மக்களுக்கெல்லாம் அறிவே இல்லை போங்க.
ஒரு ப ஒரு ஒரு படையை நடத்தினியா, இல்ல வேலுநாச்சியார் படையா, புலித்தேவன் படையா, மருதுபாண்டியர் படையா, எந்த படைக்கு தளபதினு சொல்லி அண்ணன் Seeman அவர்கள் அன்னைக்கே கேட்டாங்க.
டேய், நீ என்ன ஐடியாவே கொடுக்காம அண்ணன் இழுத்து விடுற?
கவலைப்படாதனே.
தடை செய்யப்பட்ட இயக்க தலைவரே எங்க தலைவராக மாற்றி தடை செய்யப்பட்ட கொடியவே உலகம் முழுமைக்கும் படக்க விட்டு உலகத்துல அறுபத்தி நாலு நாடுகளை புலிக்கொடியை பரவ வைக்கிற எங்க அண்ணன் தளபதி நம்ம சொல்லலாம்.
யாரு இவனா? எப்பட்றா?
என்ன கொடுமை சரவணன்.
ஹரப்பாய முகஞ்சோராய் நாகரிகத்தை வாழ்ந்தவர்களும் தமிழர்கள் தான், சிந்துச்சமொழி நாகரிகத்தை வாழ்ந்தவர்களும் தமிழர்கள் தான் என்று நாகரிகத்தை நம்ம வந்து உலகத்துக்கு பேசலாம். இவன் இப்போ உட்காந்துக்கிட்டு தளபதி மொகர கட்டையில பாருங்களா. நான் வெறி பிடிச்ச அஜித் ரசிகர்.
ஓகே.
அதாவது எந்த அளவுக்கு அஜித் ரசிகர்னா, சுறான்னு ஒரு படம், சுறான்னு ஒரு படம், அந்த படத்துக்கு போய் Vijay ரசிகர்லாம் வம்பிழுத்து சண்டை போட்டு அஜித் வாழ்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்ல வைக்கிற அளவுக்கான ஒரு அஜித் ரசிகர். அந்த மாதிரி ஒரு வகையான ஒரு அஜித் வெறி வெறி பிடிச்ச கூட்டம், தலை தலைன்னு சுத்தி இருந்த கூட்டம். தளபதியா? என்ன தளபதி, என்ன தளபதி?
எதையோ ஒண்ணு எதிர்பார்த்து அது கிடைக்கலன்ற ஆத்திரத்துல எதுவுமே தெரியாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பண்றத அண்ணன் சாட்டை துரைமுருகனும் Seeman சைமான் அண்ணனும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
திரையரங்குக்குள்ள பட்டாசை கொடுத்துறான் பரதேசி பையன். ஒரு குப்பை படம் வாரிசுன்னு ஒரு படம், அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல தியேட்டர்ல சேர பூரா மொத்தமா நாசம் பண்ணிட்டான். பூரா பண்ணி மேஞ்ச மாதிரி இருந்துச்சு தியேட்டர்.
ஆனா இந்த படத்துல முழுக்க ஒரு நகைச்சுவை படம். இந்த இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட, குறிப்பா குழந்தைங்களோட ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வாரிசு மிகச்சிறந்த படம்.
மூணு நாளைக்கு முன்னாடி தான் அஞ்சலை அம்மாளே உட்காந்து அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுன்னு படிச்சிருக்காங்க, மனப்பாடம் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அஞ்சலை அம்மாள் அவங்களுக்கு தெரியாது.
கொட்டைதுரை இது Saattai thuraimurugan வரலாறுலயும் சங்க இலக்கியத்திலையும் பிஹெச்டி முடிச்சவங்க நொன்னனுக்கு வேலு நாச்சியாருக்கும் லட்சுமி பாய்க்கும் வித்தியாசம் தெரியல. ஆட் ப்ரோ, அல்லகை ப்ரோ. அப்புறம் அஞ்சலை அம்மாளை பத்தி அன்னைக்கு நைட்டு தான் படிச்சிருப்பாரு போல அப்படின்னு Vijay சொன்னீங்களே, உங்களுக்கு எப்படி தாயோட வயித்துல இருக்கும் போதே கால் ஸ்பூன் அஞ்சலை அம்மாள் ஒரு அரை ஸ்பூன் வேலு நாச்சியார்னு ஊட்டி வளர்த்தாங்களா?